அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் அரண், kural எண் எழுநூற்றி நாற்பத்தி மூன்று. உயர்வகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். உயரமானது, அகலமானது, உறுதியானது, அருமையான பலவற்றை உள்ளடக்கியது அரண் என்று நூல் சொல்கிறது. The book told that the fort should have, should be tallest, broadest and very strong and should have many great features in it for the safety of the people. சென்ற குறளில் ஒரு கோட்டை அப்படிங்கிறத பற்றி ஐயன் சொல்லலை. அதில் நீர், நிலம், மலை, காடு என்று சொல்லியிருப்பார். அதெல்லாம் கோட்டைக்கு வெளியிலோ உள்ளேயோ உள்ளே உள்ளேயோ இருக்கிறது. ஆனால் கோட்டை மீது இல்லை. ஆனால் இந்த குறளில் ஒரு கோட்டை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். மிக உயரமானதாக இருக்க வேண்டும், மிக அகலமானதாக இருக்க வேண்டும், மிகவும் உறுதியானதாக இருக்க வேண்டும், மிக அருமையான பலவற்றை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். உயரமான கோட்டை ஏன் இருக்கணும்? குட்டையான கோட்டையா இருந்ததுன்னா எதிராளிகள்லாம் வந்து அப்படியே உயரத்தாண்டுதலில் உள்ள பூந்துடுவாங்க. பாகுபலி என்ற ஒரு படத்தில் பார்த்தோம். அப்போது ஒரு பனை மரத்தை வெட்டி அதில் கட்டி உள்ளே போய் கோட்டைக்குள்ளே விழுற மாதிரி ஒரு காட்சி வரும். இது மிக உயரம், பனை மரத்தை விட உயரமான கோட்டையாக இருந்தால் எப்படி உள்ளே போய் விழுந்திருப்பாங்க? முடியாது. அதே மாதிரி அகலமான கோட்டையாக இருந்தாலும் உள்ளே போய் விழுந்திருக்க முடியாது. மேலே போய் அந்த கோட்டையினுடைய சுவர் மேல் தளத்தில் தான் போய் விழுந்திருக்க முடியும். அப்படி விழுந்தால் எதிராளிகளும் மாட்டிக்கொள்வார்கள். அப்படி எதிராளிகள் உள்ளே வராமல் இருப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட கோட்டைகள் கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது மிக முக்கியம். அதே மாதிரி அந்த கோட்டை உறுதியானதாகவும் இருக்க வேண்டும். அந்த கோட்டை கருங்கல், கிரனைட் என்று சொல்லக்கூடிய கற்கள், மார்பிள் என்று சொல்லக்கூடிய கற்கள், இதையெல்லாம் வைத்து கட்டிருக்கிறார்கள். அதில் வெண்சாந்து பூசி இருக்கிறார்கள். மேலும் சில இடத்தில் செம்பை உருக்கி அந்த கோட்டையை கட்டியிருக்கிறார்களாம், செம்பை காய்ச்சி. இப்படி உறுதியான கோட்டையாக இருக்க வேண்டும். கோட்டை மட்டுமல்லங்க, கோட்டையினுடைய சுவர் மட்டுமல்ல, அந்த கதவுகளும் உறுதியானதாக இருக்க வேண்டும். மிக தடித்த இரும்புகளாலோ அல்லது மரக்கதவுகளாலோ ஆக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். மிக பெரியதாக இருக்க வேண்டும், உயரமாக இருக்க வேண்டும். யானை கொண்டு பெரிய பெரிய மரங்களை கொண்டு இடித்தாலும் இடிய இடியாத கதவாகவும் கோட்டையாகவும் இருக்க வேண்டும், கோட்டை சுவராகவும் இருக்க வேண்டும். அருமையானதுன்னு ஒன்று சொல்றார் ஐயன். அதில் அதில் அருமையானது என்னன்னு கொஞ்சம் படித்து பார்த்தேன்.
அந்த கோட்டை சு சுவரில் பல வசதிகள் இருக்கணுமா. அதாவது எதிராளியை தாக்கக்கூடிய வெவ்வேறு வகையான தாக்கு முறைகள் அல்லது பொறிகள் அதெல்லாம் அங்கே இருக்கணுமா. அதுக்கு எலிப்பொறி, புலிப்பொறி, பாம்பு பொறின்னு பல பெயர்களை சொல்கிறார்கள். இந்த மாதிரியான சிறப்பு அம்சங்கள் கொண்டதாகவும் அந்த கோட்டை இருக்கணுமா. கோட்டை மேலே காவல் காக்கிறாங்க அல்லவா, அவங்களுக்கு தேவையான உணவுகள், நிழல், தண்ணீர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய இடமாகவும் இருக்கணுமா. அவங்களுடைய போர்க்கருவிகள் அதெல்லாம் வைக்கக்கூடிய இடமாகவும் இருக்கணுமா. போர்க்கருவிகள் ஒரு பழுது ஏற்பட்டால் உடனே பழுது பார்க்கக்கூடிய அளவுக்கு திறன் படைத்தவர்கள் அந்த கோட்டை மேலே இருக்கணுமா, கோட்டை சுவர் மேலே இருக்கணுமா. இப்படி இருந்தால் தான் அந்த கோட்டை மிகச்சிறந்தது. ஒரு ஒரு கோட்டை அமைவதற்கான அடிப்படை காரணிகள் இந்த நாளும் இப்படி இருக்கணும் சிறப்பான கோட்டைன்னா வள்ளுவர் சொல்றாரு. இது அவரு சொல்றாருன்னு சொல்ல, நூல் சொல்லுதுங்கிறார். அப்ப எந்த நூல் சொல்லுது? பல உரைகளை சொல்றாங்க. சீவக சிந்தாமணி சொல்லுது, சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், கலிங்கத்துப்பரணி மற்றும் அகநானூறு புறநானூற்று பாடல்கள்லாம் சொல்லுதுன்னு சொல்றாங்க. ஆனால் திருவள்ளுவர் எழுதின காலத்தில் இந்த நூல்கள்லாம் இருந்துச்சா தெரியல. அப்போ இதுக்கு முன்னாடியே இந்த கோட்டைக்கான இலக்கணங்கள், இந்த கோட்டை இப்படி இருந்தால் தான் சிறப்பாக இருக்கிறதுக்கான சில குறிப்புகள்லாம் எங்கேயோ இருந்திருக்கணும். தொல்காப்பியத்தில் இருக்கா எனக்கு தெரியல. அப்படி இல்லைன்னா அழிந்து போன நூல்கள், கடல் கொள்ளை போன நூல்கள், இதில் ஏதாவது அது குறிப்பிடப்பட்டிருக்கலாம். அதை வைத்து வள்ளுவர் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. எப்படி இருந்தாலும் இப்போ கோட்டைன்னு ஒன்று நமக்கு கிடையாது. இருந்த போதிலும் வீட்டுக்கு ஒரு சுற்றுப்புற சுவர் கட்டுறோம் அல்லவா, அந்த சுற்றுப்புற சுவர் கட்டும் போதாவது கொஞ்சம் உயரமாகவும் கொஞ்சம் அகலமாகவும் கொஞ்சம் உறுதியாகவும் கட்டணும். ஏன்னா சுற்றுப்புற சுவர் இடிந்து விழுந்து செத்து போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, காயமடைந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. காம்பவுண்டு வால் தானே, சுற்றுப்புற சுவர் சுவர் தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடித்தளத்தை ரொம்ப மேலால் போட்டு கட்டி வச்சிடறோம். அதில் பிரச்சனைகள் வரும். சில பேர் பாதி தூரத்துக்கு சுற்றுப்புற சுவர் கட்டிட்டு அதுக்கு மேலே கம்பி வேலி போடுவாங்க, அதுவும் கூட பரவாயில்ல. அந்த மாதிரி நம்ம சுற்றுப்புற சுவர் வந்து உறுதியாக இருக்கணும்னு இந்த குரல்லேருந்து இந்த காலத்தில் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் கோட்டையை பார்த்தது இல்லையா? ஏற்கனவே சொன்ன வேலூர் கோட்டைன்ட்டு. நான் ராஜஸ்தான் போனப்போ ஜெய்சல்மார் கோட்டை என்ற ஒரு கோட்டை பார்த்தேன். பிரமாதமாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாகவும் பிரமாதமாகவும் இருக்கிற கோட்டை. முடிஞ்சால் ராஜஸ்தான் போங்க. இப்போ வேண்டாம், இப்போ வெயில் சுட்டரிக்குது. குளிர்காலத்தில் போங்க. அந்த ஜெய்சல்மார் ரொம்ப குளிர்காலத்திலையும் போகக்கூடாது, ரொம்ப குளிராகவும் இருக்கும். அந்த இளவேநீர் காலத்தில் போங்க, அந்த கோட்டையை பாருங்கள். இன்னொரு குறிப்பு படிச்சேங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய உயரமான கோட்டைக்கு பேர் ராணி கோட்டையாம், ராணி கோட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் இருக்கான். நம்ம பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் ஒரிசானுடைய அரசாங்க ஆலோசகர், அவர் வந்து சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கார். அதில் பார்த்தா நம்ம சொல்கிற இந்த திராவிட நாடுவே வந்து சிந்துவெளியாக இருக்குமோ, அந்த பலுசிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பகுதி பாகிஸ்தான் பகுதியாக இருக்குமோன்னு எழுதியிருக்காரு. அப்படி அதில் வந்து பல ஊர் பெயர்களுடைய ஒப்புமையெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது அந்த ராணிக்கோட்டைங்கிறது தமிழ் பேர் தானோ, அதுவும் தமிழ் மன்னன் கட்டிய கோட்டை தானோ? இதைத்தாங்க வள்ளுவர் சொல்றாரு. உயரகலம் திண்மை அருமை இன்னான்கின் அமைவரன் என்றுரைக்கும் நூல். நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் இராம. செல்வரங்கம் கிருஷ்ணா வெளியே சேலம் கள்ளக்குறிச்சி அரூர் ஈரோடு நாள் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.